என்ன ப்ரோ இது அணிவகுப்பு? இது
இது எல்லாமே டாய்ஸ் தான் ப்ரோ.
எல்லாமே டாய்ஸ் தான்.
எல்லாமே டாய்ஸ் தான்.
இதை வாங்குறதுக்கு ஒரு பல குரூப் அரைஞ்சிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் இதுக்கு ஒரு கிரேஸ் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஓ
இது செம ஸ்டண்ட் பண்ணும் ப்ரோ இந்த கார்ஸு. இது ரொம்ப ப்ரீமியமான செக்மெண்ட்ல வர கார்ஸ் இது உங்களுக்கு. இது பாருங்க, இது உங்க ஃபுல் ஸ்டண்ட்டு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஓ நின்னுக்குச்சா? இங்கே பாருங்க. என்னது
இது ஒரு கிட்ஸ் ட்ரோன் தான் ப்ரோ. நம்ம ட்ரோன்ஸ் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா டாய் கேட்டகரி ட்ரோனு. இது வந்து ஒரு வித்தியாசமான ட்ரோனு. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து உங்களுக்கு ட்ரோன் ஏர்லேயும் போகும், தென் பார்த்தீங்கன்னா சீல போகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஆமாம், அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு U S B rechargeable battery with main என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மோக் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
நம்ம எப்போ வாங்குற ஆஸ் யூஷுவல் ரிமோட் car. ஓகே.
பின்னாடி வந்து உங்களுக்கு பார்த்து எஃப் ஒன் கார் ரேஸ் மாதிரி இருக்கும். பின்னாடி ஸ்மோக் ஆப்ஷனோட வரும். ஏர்ல வரும் இது.
அப்பா இதெல்லாம் வரதே இல்லை ப்ரோ இப்போல்லாம். ஓகே,
ஆமாம், நிறைய இடத்துல வந்து கிடைக்கிறது இல்லை. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
எயிட்
இதெல்லாம் உங்களுக்கு ரீசார்ஜபிள் யூஸ் பண்ணி இது வாட்டர் கன் ஆக்சுவலாக சம்மருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓகே. ஓ ரிமோட் ரிமோட் இதில்
ஆமாம், ரிமோட்டு இந்த மாதிரி சம்திங் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ப்ரோ வணக்கம்.
ஹாய் ப்ரோ,
என்ன என்ன அதாவது Coimbatore-ல் இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. ஃபஸ்ட்டு வாட்சில் ஆரம்பிச்சிங்க, ஸ்மார்ட் வாட்ச் போயிட்டு அப்புறம் அனலாக் வாட்ச் வந்தீங்க, கேஜெட்ஸ்னு வந்தீங்க. இது என்ன ப்ரோ இது அணிவகுப்பு? இது
இது எல்லாமே டாய்ஸ் தான் ப்ரோ.
எல்லாமே டாய்ஸ் தான்.
எல்லாமே டாய்ஸ் தான். நம்ம வந்து நம்ம கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் தெரியும் காந்திபுரத்தில்.
ஓகே,
நம்ம ஆர்சி கார்ஸ் உங்களுக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒன் இயர் பண்ணிட்டு இருக்க நம்ம வந்து வீடியோ எதுவுமே போட மாட்டோம். ஏன்னா நம்மளால வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம எல்லா ஐட்டம்ஸுமே சேல் பண்ணுறோம்.
ஓகே
இந்த கார்ஸு, டாய்ஸு, கேர்ள்ஸுக்கு வந்து பார்பி டால்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் முதல்ல நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே,
நம்ம வீடியோ போட்டதில்லை. ஏன்னா அது வீடியோ போட்டோன்னா அதை வந்து கிளியராக மெயின்டைன் பண்ணி இதுவே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாதனால நம்ம அது இன்னும் வீடியோவே போடல. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக வந்து மிஸ்டர் கேமராமேன் சேனலில் வந்து நம்ம இந்த வந்து சூப்பரான டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான டாய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்து போட போகிறோம்.
போட போகிறோம். ஃபஸ்ட்டு டாய்ஸே பார்க்குறதுக்கு முன்னாடி Royal Gadgets இது எப்படி வந்தால் எங்கே வந்தால் வாங்கலாம்?
ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த புது ஐட்டம்ஸ் டாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ Royal Gadgets நம்ம கரும்புக்கடை பிரான்ச்சில் வந்து வச்சுருக்கோம்.
ஓகே,
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கரும்புக்கடை சாரமேடு உள்ளே வந்துட்டீங்கன்னா சாஜி ரெடிமேட்ஸ்னு ஒரு கடை இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா லேண்ட்மார்க் நீங்கள் எடுத்தீங்கன்னா சாஜி ரெடிமேட்ஸ் அப்படியே ஆப்போசிட்டில் ஜிஎம் பேக்கரி பக்கத்தில் இருக்கும்.
ஆப்போசிட்டில் தெரியும் பார்த்தீங்கனாலே தெரியும், பெரிய போர்டு
தெரியும், நம்ம பெரிய போர்டு வச்சிருப்போம். நீங்கள் வந்து எனி டவுட்னா நியூ ராயல் கேஜெட்ஸ்னு லொக்கேஷன் போடுங்க. ராயல் கேஜெட்ஸ் கிடையாது, அது காந்திபுரம் போயிடும். new Royal கேஜெட்ஸ்னு location போட்டீங்கன்னா டேரெக்டாக இந்த கடைக்கு வந்துடலாம்.
New Royal Gadgets.
இங்கே ஆல் ஓவர் எல்லா ஐட்டம்ஸுமே வச்சிருப்போம். Smart watches, analog watches, gadgets, AirPods, drones எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கும். உங்களுக்கு டாய்ஸ் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டான யூனிக்கான டாய்ஸ் வேணா டேரெக்டாக நீங்கள் வந்து இந்த கடைக்கு வந்துருங்க.
எவ்வளோ எவ்வளோ ரூபாயிலேருந்து இந்த தடவை ஸ்டார்ட் பண்ணுறோம் டாய்ஸ் அப்படின்னா பொதுவாக
டாய்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி இந்த ரேட். இந்த ரிமோட் கார்ஸ் டாய்ஸ் மாதிரி தானே சொல்கிறீங்க.
ரிமோட் டாய்ஸ் எல்லாம் ஓகே
அந்த மாதிரி ஒரு வேணா சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இருக்குது.
சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்தே கொடுக்கலாம்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு நாலு வயசு மூணு வயசு கிட்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
ஓகே ஓகே
அந்த மாதிரி கிட்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி ரோபோட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சும்மா பேசிக்காக வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ளே வரும்.
ஓகே
இந்த மாதிரி ரிமோட் கார்ஸ் டாய்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரிமோட் கார் கிடையாது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் கிட்ஸ்க்கு ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு லைட்டு இந்த மாதிரி கலர் லைட்ஸோட வருது. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தெரியும்.
ஓ ஓகே ஓகே. எனக்கு முக்கியமான விஷயம் இது பார்க்கறதுக்கு முன்னாடி இதை வாங்குறதுக்கு ஒரு பல குரூப் அரைஞ்சிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் இதுக்கு ஒரு கிரேஸ் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
இந்த கிரேஸ் இது இது நான் பார்த்தது இல்லை, புதுசாக இருக்குது. எனக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னு தெரியுது. ஒரு தடவை ஓட்டி காமிச்சிடுறீங்களா? அது இது ஆக்சுவலாக ஸ்டண்ட் கார் இல்லை ப்ரோ இது.
கண்டிப்பாக ப்ரோ, நான் ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க. வேற லெவல் கார், சூப்பராக இருக்கு. நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ஆஹா, சவுண்டு பார்த்தீங்களே, இங்கே வாருங்க. ஓ
இது செம ஸ்டண்ட் பண்ணும் ப்ரோ இந்த கார்ஸு. இது ரொம்ப ப்ரீமியமான செக்மெண்ட்ல வர கார்ஸ் இது உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு லைட்டு பார்த்தீங்கன்னா லைட் இருக்கு, மியூசிக்கு, இது எல்லாமே உங்களுக்கு இன்க்ளூட் ஆகி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, பரவாயில்ல, சூப்பராக இருக்கு ப்ரோ. இது எவ்வளோ ப்ரோ கொடுக்குறோம் நம்ம?
பாருங்க, லைட்டு வேணால் லைட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
லைட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆமாம், சவுண்டு சவுண்டு வேணாலும் சவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது உங்களுக்கு அப்படியே பாருங்க, இது வந்து ரொம்ப மேடான இடம் இருக்கும் பார்த்தீங்களா?
ஓகே ஓகே.
ஒரு மேடான இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப இதாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாட்டாக இருக்கலாம், நீங்கள் வந்து இதை படுக்க வச்சு இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, கீழே இறங்கிச்சு பாடி.
ஆமாம், இது ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கு. தென் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட்டு போகிறது ஃபுல் ஸ்டண்ட் கார் இது. லெஃப்ட்ல போனால் அப்படியே போயிடும் உங்களுக்கு. எப்படி போகுது பாருங்க, ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் bro. Battery rechargeable battery.
Okay
இது ரொம்ப ப்ரீமியமான பிராண்ட் ப்ரோ. ஆக்சுவலாக இது இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டாய் கிடையாது, இம்போர்ட்டட் சைனா, ஃப்ரம் சைனா தான் இது எல்லாமே. டாய்ஸ் வந்து இம்போர்ட்டட் டாய்ஸ், குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் என்ன கொடுத்துருவோம்னா
ப்ரோ, ஓகே. இந்த இந்த கையில் மாட்டிக்கிட்டு இந்த விரலில் வச்சு இப்படி லைட்டாக இப்படி.
ஹேண்டில் ஷேக் பண்ணி, ஆமாம், நீங்கள் இது வந்து வாட்ச் மாதிரி வியர் பண்ணி ஜஸ்ட் லெஃப்ட் ரைட் மூவ் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு லெஃப்ட் ரைட் மூவ் ஆகும், ஃபார்வர்டு பேக்வேர்டு கம்ப்ளீட்டாக போகிறது. இது வந்து இது கூட இன்க்ளூடாக வந்துடும் உங்களுக்கு.
ஓ, அந்த மாதிரி இதோட சேர்த்து வருதா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தாய்லாந்து போய் வாங்கிட்டு வருவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய தாய்லாந்து இந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் ட்ரிப்பு போகிறவங்களாம் இந்த மாதிரி ஆர்சி ரிமோட்ஸ் கார்ஸ் நிறைய பேர் வாங்கிட்டு வருவாங்க. துபாய் போகிறவங்களாம் அந்த மாதிரி ப்ரீமியமான உங்களுக்கு ஆர்சி கார்ஸ் நம்மள்ட்ட நிறைய வச்சிருக்கோம் ப்ரோ. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இது ஒரு மாடலு.
ஓகே ப்ரோ, இது என்ன நல்லா இருக்கே, இது புதுசாக என்னமோ.
இது நான் உங்களுக்கு ஜஸ்ட் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இதுவும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நான் ஜஸ்ட் இது உங்களுக்கு ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே, உட்காந்த மாதிரி இருக்குது. பின்னாடி ஒரு வீலு, பின்னாடி ரெண்டு வீலுங்களா?
ஆமாம் ப்ரோ, இது பாருங்க, இது உங்க ஃபுல் ஸ்டண்ட்டு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
ஓ, நின்றுக்குச்சா? இங்கே பாருங்க.
நின்ன இடத்துல அப்படியே சுத்துறது,
ஓகே,
இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி பண்றது
நிறைய விஷயங்கள் இருக்க மாட்டிருக்கு ப்ரோ.
நிறைய இருக்குங்க ப்ரோ. இது வந்து கிட்ஸுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபுல்லா ஒரு என்ன சொல்றது, ஆமா என்கேஜா இருப்பாங்க.
என்கேஜ்டாகவே இருப்பாங்க பேட்டரி தீர்ற வரைக்கும்.
அவங்களுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டான ஒரு டாய். நீங்க வந்து இப்போ நிறைய கிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோனில் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆறு வயசு வந்து ஸ்கூல் லீவு, இப்போ சம்மர் லீவு எல்லாம் ஃபோனுக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அடிக்ட் ஆகி கிடக்குறாங்க. இந்த டாய்ஸ் வந்து நீங்க வீட்டில் மட்டும் ஓட்ட முடியும். இந்த டாய்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, வீட்டில் மட்டும் ஓட்ட முடியாம பார்த்தீங்கன்னா நீங்க வந்து வெளியே இப்போ வெராண்டால வீட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு காலி இடம் இருந்தாலும் மண்ணுலையும் கூடி ஓட்டலாம். அந்த மாதிரி டாய்ஸ் கூடி நிறைய வச்சிருக்கோம். வீடியோ நீங்க வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ. ஏன்னா ஏன்னா எனக்கு பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
நிறைய விஷயம் இருக்கு உங்களுக்கு இந்த டாய்ஸ்ல. சும்மா ஜஸ்ட் பேசிக்கா காமிக்கிறேன்.
இதெல்லாம் பற்றி சும்மா ஓட்டிலாம் காட்ட போகிறது இல்லைங்க, எல்லாம் என்னென்ன இருக்குன்னு காமிச்சிடலாம் அப்படியே. ஓகே, இந்த மாதிரி கார்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ஆமா ப்ரோ, எஸ் ப்ரோ,
சூப்பர், நல்லா இருக்கு ப்ரோ. பார்க்கறதுக்கே செம்ம லுக்காக இருக்கு ப்ரோ அது.
இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ப்ரோ. இந்த மாடல் காமிக்கிறேன் எப்படின்னு.
ஓகே,
இது வந்து ரொம்ப பேசிக்கான கிட்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸ் இதெல்லாம் பெரியவங்களே வாங்கிட்டு போறாங்க.
சுத்துன்னு நினைக்கிறேன். ஆமாம்மா.
பெரியவங்க நிறைய பேர் முப்பது வயசு நாற்பது வயசு இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு இந்த ஆர்சி கார்ஸ் ரிமோட் கார்ஸ் ஒரு கிரேஸ் இருக்கு. நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி கார்ஸ் நிறைய இருக்குங்க ப்ரோ. இந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஃபுல்லாக ஸ்டண்ட் தான் இது.
இது காட்டுங்க ப்ரோ. ஓ,
Full and full stunt. Just ஒன்று பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம் bro.
thousand rupees.
Thousand two fifty rupees. இந்த மாடல்லாம் நீங்கள் வெளியே போய் வாங்கினா ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு விற்பாங்க.
Okay
Flat thousand five hundred rupees கொடுக்குறோம், ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்குறோம்.
okay okay,
எல்லாமே நான் ப்ரைஸ் சொல்லி அழகாக சொல்லிடுறேன். இந்த ரிமோட் கார் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு கொடுக்க போகிறோம்.
ரெண்டாயிரத்தி நானூறு.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா வித் உங்களுக்கு அந்த ஹேண்ட் ரிமோட்டோட கொடுத்துருவேன். சூப்பராக இருக்கும்.
ஓகே,
இதே மாதிரி மாடல்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இந்த மாடலு இது தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி வித் ஹேண்ட் ரிமோட்டு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிமோட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு தேவையான எல்லா விஷயமே வந்துடும்.
தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. அதே அதே மாதிரி கார் தான் இதுவும் காட்டுங்களா?
இல்லை வித் லைட்டு டயர்ஸ் அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
இது வந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வரும் ப்ரோ. இது சேம் அதே ஆஸ் யூஷுவல், பட் உங்களுக்கு குவாலிட்டி பில்ட் நல்லா இருக்கும், மியூசிக் வந்துடும், ஒன்று ஒன்று ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு நிறைய சேஞ்ச் ஆகும், நிறைய மாடல்ஸ் இருக்கு
ரெண்டாயிரரூவா. ஆ ஓகே ப்ரோ, இங்கே வாங்க ப்ரோ. இது என்ன ப்ரோ இது? ஏதோ தண்ணி வாட்ரு ஏரெல்லாம் போட்டிருக்காங்க.
ப்ரோ.
இது என்னது?
இது ஒரு கிட்ஸ் ட்ரோன் தான் ப்ரோ. நம்ம ட்ரோன்ஸ் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா டாய் கேட்டகரி ட்ரோனு. இது வந்து ஒரு வித்தியாசமான ட்ரோனு. என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இது வந்து உங்களுக்கு ட்ரோன் ஏர்லேயும் போகும், தென் பார்த்தீங்கன்னா சீல போகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம Coimbatore-ல கடல் கிடையாது, நமக்கு இருந்தால் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஊரில் கடல் இல்லாதனால நம்ம செக் பண்ணல இது வரைக்கும். இது வந்து உங்களுக்கு நார்மலாக கிட்ஸுக்கு வந்து கொடுக்குறது நல்லா இருக்கும். இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ப்ரோ.
ஏர்லேயும் போகும், தரையிலையும் போகும்.
ஆமாம், இதில் பாருங்க உங்களுக்கு கிளியராக போட்டிருக்கேன்.
கேருங்க, ஏரு லேண்டு சி.
ஏர், லேண்டு, லேண்டு, சி, தண்ணிக்குள்ளேயும் போகுங்கிற மாதிரி வாட்டர் ரெசிஸ்டன்ட் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. Sea mode, land mode, air மோட்னு போது கொடுத்துருக்காங்க.
ஆயிரத்தி இரநூறுங்களா?
ரொம்ப ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா.
எழுநூற்றம்பது. ஓகே ஓகே.
ஆமாம், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ரிமோட் கார்ஸ் நிறைய இருக்குது. இது பாருங்க உங்களுக்கு இந்த இந்த மாடலில் கொடுத்துருக்காங்க.
அப்பா இங்கே வாருங்க, பீரங்கி பீரங்கியில் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அந்த மாடலில் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க பெரிய ரப்பர் டைட்ஸ் ரிமோட் கார்ஸ்ல குவாலிட்டி நல்லா இருக்கும். பெரிய ரப்பர் டைட்ஸ் நல்ல சஸ்பென்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
இதெல்லாம் ரொம்ப உங்க சீப் அண்ட் ப்ரைஸ் தான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து thousand two two hundred rupees வரும், ஆயிரத்தி இரநூறுவா.
கொடுத்துடலாம். ஓகே, இது பாருங்க எவ்வளோ பெருசு.
இதுவும் பாருங்க ஸ்டண்ட் உங்களுக்கு full three sixty degree rotate ஆகும், ஃபுல்லாக ரொட்டேட் ஆகும். ஒரு பெரிய டயர்ஸ் சின்ன டயர்ஸ் வித் ரிமோட்டோட கொடுத்துருக்காங்க.
ஓகே
இந்த மாடல் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே,
நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாத்தையுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ப்ளூ, எல்லோ, ரெட் அந்த மாதிரி கலர் எல்லாமே சாம்பிள் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
எல்லாத்துலேயுமே இப்போ நீங்கள் காமிக்கிறது எல்லாமே சாம்பிள்.
ரிமோட் கார் நீங்கள் கேட்டீங்க, ரிமோட் கார் ஸ்டண்ட்ல ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
எட்நூற்றம்பது.
இதில் கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. வெறும் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, நம்ம எப்போ வாங்குற as usual remote car.
இது பாருங்க, இது ஆமாம், அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு U S B rechargeable battery with main என்ன பார்த்தீங்கன்னா ஸ்மோக் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ஓகே,
பின்னாடி வந்து உங்களுக்கு பார்த்தது எஃப் ஒன் கார் ரேஸ் மாதிரி இருக்கும். பின்னாடி ஸ்மோக் ஆப்ஷனோட வரும். Flat thousand one fifty rupees கொடுக்குறோம். இதுலேயும் Colour options இருக்கு.
one fifty. Okay. ம் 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 ம்
நெக்ஸ்ட் வந்து இது பாருங்க உங்களுக்கு ஒரு ரேஸ் கார் மாதிரி வந்திருக்க மாடலு. இது உங்களுக்கு ரிமோட் காரு கண்ட்ரோலர், இந்த மாதிரி கண்ட்ரோலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே, இந்த கன் மாதிரி வரும் இப்படி.
இந்த மாடல் கண்ட்ரோலர் பாருங்க, இந்த மாடல் கண்ட்ரோலர்.
ஓகே,
இது எல்லாத்துலேயுமே எம்ஆர்பி இருக்குங்க ப்ரோ. எம்ஆர்பிலேருந்து உங்களுக்கு நல்ல ரேட் நான் கொடுப்பேன். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்குங்க ப்ரோ.
ஆ
ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா போட்டுருக்கு. நான் கொடுக்குற ரேட் வெறும் ஆயிரத்தி நூறுரூவா தான்.
ஆயிரத்தி நூறு.
உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து five hundred six hundred rupees எல்லாமே லெஸ் ஆகும். எல்லாத்துலேயும் எம்ஆர்பி வந்துடும். இது பாருங்க, ஒரு ஸ்டண்ட் காரில் புது மாடலு, உங்களுக்கு நல்ல சஸ்பென்ஷனு, இது வந்து டயரே வித்தியாசமான டயரு. இது உங்களுக்கு அதே மாதிரி தான் சிக்ஸ் ப்ளஸ் இயர்ஸ்னு போட்டிருக்கான். பட் எல்லாருமே ஓட்டலாம் காரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய battery, remote controller, turn left forward backward left எல்லாமே போகும்.
Okay
இது பாருங்க என்ன ப்ரைஸ் போட்டிருக்குன்னு உங்களுக்கு two thousand four ninety five போட்டிருக்குங்க bro. MRP ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கு.
okay okay
Flat thousand five hundred rupees, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம்.
thousand five hundred.
நிறைய Models இருக்குங்க ப்ரோ.
Okay super.
இது பாருங்க ஸ்டண்ட் கார், ஆமாம் குட்டி மாடல்ஸு.
அதுலேயே குட்டிங்களா? ஓகே
இது பாருங்க உங்களுக்கு எம்ஆர்பி ரெண்டாயிரத்தி நூறுரூவா போட்டிருக்கு, வெறும் ஆயிரத்தி இரநூறுவா.
okay bro, evergreen bro, dancing cats.
fifth dancing cactus இது நம்ம ஃபஸ்ட்டு கடை ஆரம்பிச்ச புதுசுலேருந்து வித்துட்டு இருக்கோம்.
ஆ
அப்போ விற்கும் போது அறுநூத்தம்பது ரூபா எழுநூறு அப்போ வித்துட்டு இருந்தோம்.
இப்போ இப்போ அப்படி வந்துருச்சு.
இப்போ ஜஸ்ட் வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ், இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல குவாலிட்டியான dancing cactus.
ஓகே okay Okay super.
Next வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு தேவையான மைண்ட் கேம்ஸ் இருக்குங்க ப்ரோ.
ஓ
இது பார்த்துட்டு தெரியும் உங்களுக்கு. மேக்னெட்டிக் ஸ்டிக்ஸ், இது வந்து புதுசாக மார்க்கெட்டில் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இது வந்து மேக்னெட்டிக் ஸ்டிக்ஸ் கிட்ஸுக்கு நீங்கள் வந்து இப்போ ஒரு மூணு வயசு நாலு வயசு குழந்தைகளுக்கு அஞ்சு வயசு கிண்டர் கார்டன் போகிற ப்ரீகேஜி கிட்ஸ்க்கு அவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்களுக்கு தேவையான மாதிரி பில்ட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி யூனிக்கான விஷயங்கள்லாம் பண்ணிட்டே போகலாம்.
ஆமாம், நிறைய விஷயம் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
உட்காந்து அவங்க பாட்டு விளையாண்டுருப்பாங்க.
வந்தோம் நோட் பண்ணி, இது என்ன ப்ரோ இது?
ஆக்சுவலாக இது ஒரு மைண்ட் கேம் தான் ப்ரோ, ஆக்டோபஸ் மாதிரி இருக்குது.
ஆக்டோபஸ் மாதிரி இருக்குதா?
இது ஆக்சுவலாக ஒரு மைண்ட் கேம் தான் எல்லாமே. இது வந்து உங்களுக்கு ஒரு three years four years kids கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசில் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓகே ஓகே ஓகே. இங்கே பாருங்க, ஒரு ஒரு விஷயத்தை இழுக்கும் போது ஒரு ஒரு விஷயம் ஏற்ப வைப்ரேஷன் வருது.
இது வந்து நீங்கள் இப்படி இழுக்கும் போது ஒவ்வொரு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா மைன்யூட்ஸாக அதெல்லாமே நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இப்படி இப்படி இழுத்து நீங்கள் குழந்தைகளுக்கு விளாடும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்க மாட்டிருக்கு
குவாலிட்டி பில்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸே வேறு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நல்ல பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் ப்ரோ.
ப்ரோ. என்ன ப்ரோ ட்ரம்ஸு? ஓகே
இதெல்லாம் கிட்ஸுக்கு தேவையான drums, electric mag sorry magnetic chess இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கே வந்து மேக்ஸிமம் இந்த டாய்ஸ் வச்சிருக்கோம். இதெல்லாம் காந்திபுரத்துலேயும் கொஞ்சம் டாய்ஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஸ்டன்ஸ் கார்ஸ் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக இங்கே வரலாம்.
ஓகே.
நீங்கள் வந்து காந்திபுரம் கடையிலேயே நாங்கள் டாய்ஸ் வச்சிருக்கோம். மேக்னெட்டிக் செஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசில் கேம்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பால்ஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா, நம்ம வந்து இண்டோர் ஃபுட்பால் கேம்ஸ் சொல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும்.
ஆ எல் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கோங்க. ஓகே,
இது வந்து நம்ம உங்களுக்கு ட்ரம், இது ஆக்சுவலாக கிட்ஸ் கிட்ஸுக்கு சும்மா பேசிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு இது ட்ரம்ஸு, பியானோ நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
ட்ரம்ஸு
வீடியோ கேம்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ப்ரோ இதான் ப்ரோ நைன்டிஸ் கிட்ஸ். இல்லை நைன்டிஸ் கிட்ஸ் இல்லை, இதெல்லாம் இப்போ வந்து டூ கே கிட்ஸோடது.
இது ஆக்சுவலாக நைன்டிஸ் கிட்ஸ் தான் இந்த கேம்ஸ் நிறைய இருக்கும். Four in one four hundred games இருக்கும் உங்களுக்கு.
ஃபோர் ஹண்ட்ரட் கேம்ஸு எவ்வளோ கொடுக்குறோம்?
நானூறு கேம்ஸ் நோக்கியா பேட்டரி கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஐநூறு. ஆ ஓகே. இது
இது வந்து உங்களுக்கு கன்சோல் மாதிரி உங்களுக்கு பிடிச்சி யூஸ் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ப்ரோ. இதில் எயிட் ஃபிஃப்டிக்கு இருக்குது, எயிட் ஹண்ட்ரடுக்கு இருக்குது.
நைன் ஹண்ட்ரடு.
இது நைன் ஹண்ட்ரட் ருபீஸ், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே,
இது பாருங்க, இது ஒரு புது மாடல். இது வந்து seven fifty rupees வரும்.
செவன் ஃபிஃப்டி. கொஞ்சம் ஸ்க்ரீன் பெருசாக இருக்கிறனால.
செவன் ஃபிஃப்டி ருபீஸ். ஆமாம், ஸ்க்ரீன் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக் எல்லாம் சின்ன சின்ன சேஞ்ச் ஆகும் ப்ரோ உங்களுக்கு மாடலு.
ஓ ஓகே, ஜாய்ஸ்டிக் கூட வருதுங்களா?
ஆமாம், ஜாய்ஸ்டிக் இந்த மாதிரி வரும்.
யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் யூஸ் பண்ண. இது சவுண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், வால்யூமு இந்த மாதிரி எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடுது.
இது டிவிலையும் கூட கனெக்ட் பண்ணி விளையாண்டுக்கலாம் ப்ரோ.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் வரும்.
செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி வருது.
நெக்ஸ்ட் வந்து டிவியில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இது வித் வயர்டில் வரும் இது.
ஓகே, அப்பா இதெல்லாம் வரதே இல்லை ப்ரோ இப்போல்லாம். ஓகே,
ஆமாம், நிறைய இடத்துல வந்து கிடைக்கிறது இல்லை. இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறோம்.
Eight fifty.
Mister Cameraman channel best price, quality நல்லா இருக்கும்.
சரி, ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வீடியோ கேம்ஸ்.
ஓ ஓ இந்த மாதிரி இப்போ.
ஆமாம், இது வந்து complete wireless thousand five hundred rupees கொடுத்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் உங்களுக்கு thousand five hundred rupees. Next வந்து பாருங்க, இது வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்க்கு யூஸ் பண்ண நம்ம வந்து நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும்.
okay.
இது வந்து ஆக்சுவலாக ஒரு கேம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ்லாம் நம்ம விளையாண்டுருப்போம்.
ஓ, இது மாதிரியா?
சின்னதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீடியம் மாதிரி விளையாண்டுருப்போம். அந்த கார் கேம்ஸ் தான் பேட்டரி போட்டு யூஸ் பண்ணுறது.
ஓகே,
நான் சொல்கிற ப்ரைஸ் பற்றி நீங்கள் ஸ்டன் ஆயிருவீங்க.
எவ்வளோ ப்ரோ இது?
ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் two eighty rupees, இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நீங்கள் பிடிச்சி விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
Two eighty.
குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தை ஃபோனில் அடிக்ட் ஆன குழந்தைகளுக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுத்தீங்கன்னா அழகாக வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க.
விளையாடிட்டு அவன் பாட்டுக்கு விளையாடுவாங்க.
உண்மையாலுமே டூ எயிட்டி ருபீஸ்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. நான் இங்கே த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வித்துட்டு இருக்கேன். மிஸ்டர் கேமராமேன் சேனலுக்கு ஃப்ளாட்டாக உங்களுக்கு டூ எயிட்டி ருபீஸ்க்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
டூ எயிட்டி ப்ரோ.
ஒரு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வெயில் சம்மருக்கு சம்மருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வாட்டர் பலூன்.
ஓ, இங்கே இருக்கா குட்டி ஸ்விம்மிங் பூல்.
ஆமாம், கிட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ண ஒன்றுலேருந்து ஒரு மூணு வயசு குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி சின்ன வெட்செட் உங்களுக்கு.
இதில் எவ்வளோ கொடுக்குறோம் ப்ரோ இதெல்லாம்?
ஆமாம், இது வந்து உங்களுக்கு just four hundred rupees swimming.
Swimming, குட்டி ஸ்விம்மிங் Pool. Okay
ஆமாம், இது வந்து நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுக்கு வந்து தேவையான பம்ப் நாங்களே கொடுத்துருவோம்.
ஓகே,
ப்ளஸ் அதுக்கு நீங்கள் additional hundred or one fifty rupees pay பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இதில் நிறைய மாடல்ஸ் வந்தது.
பெரிய அது.
இப்போ சம்மர்னால நிறைய வித்துருச்சு.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு.
ம்
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு வந்து சும்மா பாக்ஸிங் பண்ணி விளையாடுற மாதிரி அந்த மாதிரி கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வாட்டர் இது மாதிரி, சாரி நார்மல் பலூன் மாதிரி வரும்.
சரிங்க,
அதுலேயே சோஃபா உங்களுக்கு ஒன்றுலேருந்து சாரி மூணுலேருந்து ஒரு அஞ்சாறு வயசு குழந்தை உட்கார மாதிரி சின்ன வாட்டர் சாரி இந்த பலூன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு தேவையான உங்களுக்கு வந்துட்டு பம்ப் ஏர் பம்ப் பண்ணுற நாங்கள் கொடுத்துருவோம். எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம்.
பண்ணி கொடுத்துறீங்க. ஓகே,
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மருக்கு கிட்ஸுக்கு வந்து உங்களுக்கு வாட்டர் கன்னு.
இப்போ நம்ம ஏதோ பெருசாக யோசிக்கிற இது தாய்லாந்தில் பெருசாக இருக்க மாட்டிருக்கு ப்ரோ இப்போ இது.
ஆமாம், தாய்லாந்துலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இந்த மாதிரி வாட்டர் கன்ஸ் நிறையா இருக்குங்க ப்ரோ.
ஆமாம்,
உங்களுக்கு நான் ஜஸ்ட் இதை சிம்பிளாக காமிக்கிறேன்.
ஓகே, இங்கே பாருங்க,
நான் பாருங்க, ஸ்டார்டிங் வாட்டர் கன் இந்த மாதிரி கிட்ஸுக்கு கொடுக்குற மாதிரி செவன்ட்டி ருபீஸ், எழுநூறுவா சாரி எழுபது ரூபா.
செவன்ட்டி ருபீஸு. ஓகே, இது பாருங்க, ஏதோ பவர் ரேஞ்சர்ஸில் வர மாதிரி இருக்குங்க ஏதா.
சூப்பராக இருக்கும். பவர் ரேஞ்சர்ஸில் வர மாதிரி இருக்குது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க ப்ரோ.
ஓகே, கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்க.
நிறைய கலர்ஸ் இருக்குது. நிறைய சேல் ஆயிருச்சு எங்களுக்கு தான்.
ஓகே, இது எவ்வளோக்கு இதாக கொடுக்குறீங்க?
இருந்தாலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் கலர்ஸ் இருக்கு ப்ரோ. இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸிங்கில் வரும் ப்ரோ உங்களுக்கு.
ஓகே,
இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், முந்நூற்றம்பது ரூபா வரும் உங்களுக்கு வந்து.
முந்நூற்றம்பது. Okay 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 okay
இது வந்து முந்நூறுரூவா பண்ணி கொடுத்துடலாம்.
three hundred.
Three hundred rupees பண்ணி கொடுத்துடலாம்.
இது பாரு, பெருசு பாருங்க.
இது பாருங்க, இது ஒரு பெருசு. இதை விட பெருசெல்லாம் வந்தது, நிறைய போயிருச்சு.
ஓகே
இது வந்து உங்களுக்கு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்கு.
ஓகே,
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் பண்ணலாம், முந்நூற்றி நாற்பது ரூபா.
three forty rupees. Okay
சின்னது வேணா சின்னது இருக்கு. இது ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் எம்ஆர்பி போட்டிருக்கு. இது உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி வரும்.
ஓகே
இது ஒரு வாட்டர் கன்னு. இதெல்லாம் உங்களுக்கு ரீசார்ஜபிள் யூஸ் பண்ணி, இது வாட்டர் கன் ஆக்சுவலாக சம்மருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி.
ஓகே. ஓ, ரிமோட் ரிமோட் இதில்
ஆமாம், ரிமோட்டு இந்த மாதிரி சம்திங் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த மாதிரி வாட்டர் கன்ஸ் நிறைய இருக்குங்க ப்ரோ எங்கள்கிட்ட. தென் பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ரோபோட் இது.
ரோபோட்டு. ஆ,
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி போட்டு ஃபார்வர்ட் பேக்வர்ட் இந்த மாதிரி எல்லா விஷயமே போகிறது. இது மட்டும் இல்லாமல் டாய்ஸ்க்கு வந்து குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி toys, mind games, education toys இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே, ஓகே.
இது பாருங்க, இது வந்து டைகாஸ்ட் கார்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு. இது வந்து ஃபார்வர்டு பேக்வேர்டு உங்களுக்கு போகும் காரு. ஜஸ்ட் இழுத்து விட்டீங்கன்னா செம ஸ்பீடாக போகும்.
ம் ஓகே
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் ப்ரோ. இது குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் பட்ஜெட்டில் வரும். குவாலிட்டி நல்லா இருக்கும், பிளாஸ்டிக் குவாலிட்டி பில்ட் நல்லா இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எதுவுமே இந்தியன் கிடையாது, எல்லாமே இம்போர்ட்டட் தான்.
ஓகே
இது பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு பபிள் இந்த இது விடுவாங்களா அந்த மாதிரி ஐட்டம்ஸு.
ஓகே.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சும்மா இந்த மாதிரி ஆ மொபைல்ஸ் உடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓ, இதை வச்சு இந்த மொபைல் உடைக்கிறதுக்கா?
கிட்ஸ்க்கு வாங்கி கொடுத்தனா அவங்க வந்து உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க.
Okay okay.
இது ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும்.
One fifty rupees.
நீங்கள் இது வந்து மறுபடியும் ஃபில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாய்ஸ் இருக்குது.
Okay
ஜஸ்ட் உங்களுக்கு வந்து நாங்கள் காமிச்சிருக்கோம். இனியும் நிறைய டாய்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம ப்ரோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நம்ம கண்டிப்பாக வந்து சூப்பர் அப்டேட்டோட உங்களுக்கு நாங்கள் வந்து காமிப்போம்.
okay thank.